வணக்கம், இது Jentalks சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், அதானி தொடர்பான விவகாரம் தான் திரும்பவும் பூதாகரமாக மாறி இருக்கு. அவர் வந்து சூரிய மின் விநியோக திட்டத்திற்காக இந்திய அதிகாரிகளுக்கு இந்திய மதிப்பில் ரூபாய் 2110 கோடி ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கொடுத்திருக்காரு. அதை மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மீது பிடிவாரண்ட் என்பது அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று வழங்கியிருக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கு பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. ஏன் முதல்ல வந்து அதானியை பத்தி பேசுறோம் அப்படின்னா, அவரை சுத்தி தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சர்ச்சைகள் என்பது வந்துகிட்டே இருக்கு. இந்த விவகாரத்துல என்ன நடந்திருக்கு, நீங்க பார்த்தது என்ன சார்?
இதுல முதன்மையான குற்றச்சாட்டு வந்து சூரிய ஒளி மின்சாரம் விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அரசிடமிருந்து அல்லது India வில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளிடமிருந்து அதானி குழுமத்திலிருந்து மின்சாரம் வாங்கி மக்களுக்கு விநியோகம் பண்ற ஒரு ஒப்பந்தங்களை பெறுவதற்காக அவர் 26 கோடி டாலர்கள், கிட்டத்தட்ட 2100 கோடி ரூபாய் வரைக்கும் இந்திய அபிஷியல்ஸுக்கு, அரசியல்வாதிகளா அதிகாரிகளா அப்படிங்கிறது தெளிவாக வரணும்.
ம். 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 ம்.
ஆபீசர்ஸ்ன்னு சொன்னா என்ன அர்த்தம், அபிஷியல்ஸ்ன்னு சொன்னா என்ன அர்த்தம்ங்கிறத பார்க்கணும்.
ம்.
India ல லஞ்சம் கொடுத்திருக்கிறாரு 2100 கோடி ரூபாய் வரைக்கும்.
ம்.
அதை கொடுத்து ஒப்பந்தங்களை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு.
ம்.
ஆனா அந்த குற்றச்சாட்டு India ல அவங்க கொடுக்கிற லஞ்சத்துக்கு அமெரிக்க நீதிமன்றம் ஏன் உள்ள வரணும், அவங்க ஏன் புகார் பதிவு செய்யணும், அங்க இருக்கக்கூடிய நியூயார்க் கிழக்கு மாவட்ட அட்டார்னி ஜெனரல் வந்து எதற்காக வழக்கை பதிவு செய்யணும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த லஞ்சம் கொடுத்த நிறுவனம் அமெரிக்க முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடுகளை கோரி இருக்கிறது, கடன்களை வாங்கி இருக்கிறது, முதலீடுகளை பெற்றிருக்கிறது.
ம். ம். ம்.
அப்படி பெற்றிருக்கக்கூடிய முதலீடுகள், அங்கிருந்து முதலீடுகள் பெறுவதென்றால் அந்த நிறுவனம் உலகின் வேற எந்த பகுதியிலும் வேற எந்த குற்ற செயல்களையும் செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு விதி வச்சிருக்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த விதியின்படி அவர்களுடைய முதலீடை பெறுகின்ற ஒரு நிறுவனம் வெளியில வந்து லஞ்சம் கொடுத்து ஒரு டீல் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அந்த முதலீட்டாளர்களிடம் சொல்லாமல் மறைத்த குற்றத்திற்காக இந்த
ம். பிடிவாரண்ட்.
பிடிவாரண்டை அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே.
அழைப்பாணைன்னு சொல்றதா, பிடிவாரண்ட்னு சொல்றதா, விசாரணைக்கு அழைப்புன்னு சொல்றதா, அதெல்லாம் தெளிவாக தெரியல.
ம். ம்.
ஆனா இங்க குற்றவியல் வழக்கு பதிவு அப்படிங்கிற அளவுல பதிவு செய்து அட்டார்னி ஜெனரல் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ண உடனே நீதிமன்றம் அதை ஏற்று விசாரணைக்கு குற்றவியல் வழக்காக பதிவு செய்து விசாரணைக்கு அழைத்திருக்கிறது.
ம். ம். ம்.
அதுதான் கண்டென்ட்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி இது இப்போ அமெரிக்க நீதிமன்றத்துல ஏன் வந்திருக்கு அப்படிங்கறத பத்தி சொன்னீங்க. இது இயல்பா என்ன கேள்வி வருது அப்படின்னா, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து செபி, India வில் செபி அதை விசாரிக்க வேண்டிய அதிகாரம் உள்ள ஒண்ணு. இங்கே India ல செபி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுது. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இதற்கு முன்பு ஹிண்டன்பர்க் தொடர்பாகவும் வந்தது. இப்போ இந்த லஞ்சம் கொடுத்ததாக புகார் என்பது வந்திருக்கு. செபி ஆக்சுவலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற கேள்வி வருது சார்.
இந்த குற்றச்சாட்டுகள் அல்லது அதானி தொடர்பாக வரக்கூடிய சர்ச்சைகள் எல்லாவற்றையும் செபி விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை India ல அதிகமாக இருக்கத்தான் செய்யுது.
ம்.
ஆனா அது ஏதோ ஒரு வகையில ஒரு விசாரணை நடக்குது, அதானி குற்றமற்றவர் அப்படின்ற மாதிரி முடிந்து போகிறது.
ம்.
அது பிரதமரோ அல்லது செபியினுடைய சேர்பர்சனோ அவரை பாதுகாக்கிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டு அரசியல் களத்திலிருந்து வருது.
ம். ம்.
அது அதனுடைய மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸுக்குள்ள விரிவாக போகாம அரசியல் களத்துல உடனடியாக கிடைக்கக்கூடிய பிம்பம் என்னன்னா, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது, இவ்வளவு முறைகேடுகள் நடக்கிறதாக சட்டத்தை மதிக்காத தன்மையோடு செயல்படுகிறார்கள்.
ம். ம்.
ஆனா அவர்களுக்கு மேலும் மேலும் பெனிஃபிட்ஸை அரசு கொடுத்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி ஒரு நீதி வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்குள்ள அரசு போக மறுக்கிறதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சில கட்சிகள் இருக்கின்றன.
ம்.
ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சி, அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள், கார்கே, இவங்கெல்லாம் வந்து தீவிரமாக இந்த விஷயத்தை முன்னெடுத்து செல்றாங்க.
ம். ம்.
இப்போ இந்த குற்ற வழக்கு பதிவுக்கே வந்து ராகுல் காந்தி மீண்டும் ஒரு முறை அவர் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். அவர் மீது குற்றப்பதிவு அமெரிக்காவில் நடந்திருக்குது.
ம்.
இதன் மூலமாக இந்திய சட்டங்களையும் அவர் மீறி இருக்கிறார், அமெரிக்க சட்டங்களையும் அவர் மீறி இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு உண்மையாகிறது.
ம்.
அதனால அவரை இன்றே கைது செய்யுங்கள்.
ம். இன்றைய கைது செய்வதற்கு என்ன சார் நிர்பந்தம்? அப்படி என்ன நிர்பந்தம் கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா?
அவர் மீது ஒரு குற்றப்பதிவு இருக்குல்ல, குற்றம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
நீங்க விசாரணைக்கு அவரை கைது செய்துதான் விசாரிக்கணும், கைது செய்து விசாரியுங்கள் அப்படின்றதுக்காக கைது செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
நீங்க அவதூறு வழக்குகள்ல கூட விசாரணை தேவைப்படும் சமயத்துல கைது செய்து விசாரிக்கிற ஒரு பழக்கம் வருது இல்ல, அந்த விஷயத்துல இருந்து அதை அணுகுகிறார்கள்.
ம். ம்.
அதனால அவர் அப்படி சொல்றாரு.
ம்.
ராகுல் காந்தி உடனடியாக இன்றே கைது செய்யுங்கள் அப்படிங்கறது அதுல இருந்து தான் சொல்றாரு.
இன்னொன்னு வந்து இப்போ இன்றைக்கு இந்த செய்தி வந்ததற்கு பிறகு அவருடைய பங்குகள் கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி மதிப்பிலான பங்குகள் அந்த அளவுக்கு வந்து சரிந்திருக்கிறது அப்படின்னு செய்திகள்லையும் பார்க்கிறோம். பல நிறுவனங்கள் அதானி குழுமத்தில் முதலீடு பண்ண நிறுவனங்களும் இன்றைக்கு சரிவை என்பதை சந்தித்திருக்கு. இது வந்து எப்படி சொல்ல ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது அப்படின்னா, இப்போ அதானி வந்து பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது இந்திய பொருளாதாரமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லப்படுது.
இல்ல, இந்திய
ஹிண்டன்பர்க் விவரம் வரும்போது கூட அவர் வந்து அடுத்த நாள் பத்திரிகைகள்ல ஒரு விளம்பரம் வந்தது, India வை குறிவைத்து இப்படி ஒரு தாக்குதல் என் மேல் நடக்குதுங்கிற மாதிரி விளம்பரங்கள்லாம் பார்க்க முடிந்தது. அப்ப இது இந்த ஒரு பதிலை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது பங்குச்சந்தை அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலான ஏரியா. அதுல நீங்க சரியான நிறுவனங்கள் பார்த்து முதலீடு செய்யறது அல்லது தவறான நிறுவனங்களில் முதலீடு செய்வது அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா
ம்.
இந்த மாதிரி சர்ச்சைகளுக்குள்ள சிக்கி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அல்லது பல்வேறு முறைகேடுகள் என்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய நிறுவனங்களில் நீங்க முதலீடு செய்திருந்தீர்கள் என்றால் அது வந்து அந்த குற்றச்சாட்டுகள் வெளியில வரும்போதெல்லாம், அது பற்றிய ஒரு விசாரணை வரும்போதெல்லாம், அல்லது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டாக இருந்தாலும் கூட அரசியல் களத்துல அது முதன்மையானதாக வரும்போதெல்லாம் அந்த பங்கு மதிப்புகள் வந்து சரிகின்றன.
ம். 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 ம்.
அது ஒரு சூதாட்டம் மாதிரியாக இருந்ததுன்னா அந்த சூதாட்டத்துக்கு தயாரான நிலையில தான் இந்த குடும்பங்கள் அங்க முதலீடு செய்கின்றன அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
மியூச்சுவல் ஃபண்டில் போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க, அந்த நிறுவனம் தான் அந்த முடிவை எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த நிறுவனம் இது போன்று அரசின் ஆதரவோடு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வேகமாக வளரும் அப்படிங்கிற நம்பிக்கையில முதலீடு செய்யலாம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி சில நிகழ்வுகள் வரும்போது சரிவும் கொஞ்சம் வரத்தான் செய்யுது.
ம்.
இந்த பாதிப்பு ஆல் இன் the game அப்படின்னு கடந்து போகக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. பங்குச்சந்தை முதலீடுகளை ஊக்குவிப்பவர்களுக்கு தான் அது போன்ற சிக்கல்கள் வந்து அதிகமாக இருக்கும்.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சார், பாஜக தரப்புல இருந்து பேசியிருக்கிறாங்க. அமித் மால்வியா பேசியிருக்கிறாரு. இந்த ஒன்றிய பாஜக அரசு மீது குற்றச்சாட்டு வைப்பதற்கு முன்பு இந்த ஒப்பந்தம் போட்டதெல்லாம் மாநில அரசுகள் தான், பெரும்பாலும் வந்து பாஜக அல்லாத மாநில அரசுகள் தான் பெரும்பாலும் இந்த ஒப்பந்தங்களை போட்டிருக்காங்க. அப்போ வந்து குற்றச்சாட்டை வைப்பதற்கு முன்பு நான் தீர விசாரிச்சுட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெய்ராம் ரமேஷ் அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 2021ல இருந்து 22 வரைக்கும், ஜூலை டு பிப்ரவரி வரைக்குமான காலகட்டத்துல நிறைய மாநிலங்கள், ஒடிசா, Tamilnadu உட்பட இருக்கு, ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், ஆந்திரம், இந்த மாநிலங்கள்லாம் ஒப்பந்தம் செய்திருப்பதாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கு. இப்போ மாநில அரசுகள் தான் இதுல பங்கு இருக்கு அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க.
அந்த புகார்ல வந்து சொல்றாங்க 2020ல இருந்து 2024 வரைக்கான காலகட்டத்துல இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டது.
இதை
அதன் அடிப்படையில ஜூலை 21ல இருந்து 22 இடையில உண்டான காலகட்டத்துல ஒடிசா, Tamilnadu, ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி மாநிலங்கள்ல மின் விநியோக ஒப்பந்தங்களை அதானி குழுமம் பெற்றது அப்படின்னு அங்கு பதிவு செய்யப்பட்ட புகார்ல இருக்கு.
2 வரைக்கும் ம். ம். ம்.
அதை இங்க தெரிவிக்கிறாங்க. ஆனா இதுக்கு Tamilnadu அரசிடமிருந்து செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி தெளிவாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத கவனிக்கணும்.
ம்.
அவங்க இங்க அதானி குழுமத்திடம் நாங்கள் வந்து எந்த விதமான ஒப்பந்தத்தையும் போடவே இல்லை, நாங்க போட்டிருக்கிற ஒப்பந்தம் வந்து எல்லாமே SECI, solar energy commission of India வோட தான்.
ம். ம்.
அது ஒன்றிய அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம்.
நிறுவனம். ம்.
அந்த நிறுவனத்திடமிருந்து தான் நாங்க வாங்கக்கூடிய மின்சாரங்களுக்கான ஒப்பந்தம் இருக்கு.
ம்.
எந்த தனியார் நிறுவனத்தோடவும் இல்லை. அதுவும் குறிப்பாக அதானி குழுமத்தோடு நாங்க எந்த விதமான ஒப்பந்தத்தையும் போடவே இல்லை.
ம்.
AIADMK ஆட்சியில் இருந்த போது அதானியோடு ஒப்பந்தம் இருந்தது, அதானி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் இருந்தது. அவங்க 7 ரூபாய் 25 பைசாவுக்கு ஒரு யூனிட் மின்சாரத்தை வாங்கினார்கள்.
ம்.
நாங்க அந்த மாதிரி எந்த ஒப்பந்தத்தையும் வைத்துக் கொள்ளவில்லை. நாங்க வாங்கக்கூடிய மின்சாரத்தின் விலை 2 ரூபாய் 61 பைசா தான்.
ம்.
அதை SECI யாரிடமிருந்து வாங்குகிறது என்பதை பற்றி எங்களுக்கு தெரியாது.
ம்.
SECI-இடமிருந்து நாங்கள் வாங்குகிறோம்.
ம்.
அந்த solar
Solar energy corp.
energy corporation of India இடமிருந்து தான் நாங்க வாங்குறோம் அப்படின்னு அது ரொம்ப தெளிவாக அந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதே மாதிரி அங்க மற்ற அதுதான் உண்மை நிலைமையாக இருந்ததுன்னா மற்ற மாநிலங்கள்ல இருந்தும் அதற்கான பதில் வரணும்.
ம்.
அது மாநிலங்கள்ல இருக்கு, India கூட்டணி கட்சிகள் ஆட்சியில இருக்கு, அந்த மாதிரி விஷயங்களுக்காக அங்கே ஏதேனும் முறைகேடுகள் நடந்திருந்தால் அதற்கு விலக்களிக்க வேண்டும் இங்க யாரும் சொல்லல.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சியும் அப்படி கோரிக்கையை முன்வைக்கல.
ம்.
இங்க Tamilnadu ல இருக்கக்கூடியவர்கள் இதை பற்றி பேசுபவர்களும் யாரும் அந்த மாதிரி கோரிக்கையை முன்வைக்கல. திமுக அரசே வந்து அதானியோடு எங்களுக்கு எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
துணை முதலமைச்சரும் கூட அதுல உறுதியான கருத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ராகுலை போலவே அவரும் நேரடியாக பேச தொடங்கி இருக்கிறாரு.
ம். ம்.
அதனால இந்த இந்த இது இது ஒரு விதமான பூச்சாண்டி காட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மாளவியா அதை தான் குறிப்பிடுகிறார்.
ம். ம்.
நீங்க முழுமையாக ஒரு விஷயத்தை தெரியாம எங்களை குற்றம் சாட்டுவதுன்னு நினைச்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை கையில எடுத்துட்டீங்க. ஆனா இந்த கையில எடுத்து விசாரணைக்குன்னு போனா மாநிலங்கள் தான் பாதிக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
பாதிக்கப்பட்டால் முறைகேடுகள் செய்தால் அவங்க பதில் சொல்லிட்டு போறாங்க, அல்லது அதற்குரிய விளைவுகளை எதிர்கொண்டு விட்டு போகிறார்கள்.
ம்.
முறைகேடுகள் இல்லாத ஒரு சூழல்ல அவர்கள் மேல அவங்க தான் பாதிக்கப்படுவாங்கன்னு நீங்க குற்றம் சாட்டுவது ஒரு விதத்துல அவதூறு தானே, அதை எப்படி நியாயப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இந்த ப்ராசஸ வந்து அவங்க அவங்க திட்டமிட்டபடி அவ்வளவு ஒப்பந்தங்களையும் பெற்றார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு 20 ஆண்டு காலத்துக்குள்ள 20 ஆண்டுகள்ல 16,800 கோடி ரூபாய் லாபம் ஈட்டக்கூடிய நிலை இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க.
ம். லாபம் ஈட்டுவாங்க. ம். ம்.
இதுதான் அந்த குற்றச்சாட்டுல இருக்கக்கூடிய முழுமையான பின்னணி.
இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களும் பிரஸ்ஸை மீட் பண்ணியிருக்காரு சார். அவர் பேசும்போது இதுல விரிவான விசாரணை வேணும் அப்படின்னு கோரியிருக்கிறாரு. இன்னொன்னு, பிரதமர் Modi இருக்கிற வரைக்கும் அதானி காப்பாற்றப்படுவாருங்கிற மாதிரியான இதுவும் சொல்லியிருக்கிறாரு. Modi யை இதுல சம்மந்தப்படுத்துவது அப்படிங்கிறது வந்து அது தேவையா? இல்ல அரசியலுக்காக Modi யும் இதுல உள்ள எடுத்து விடுறாங்களா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது போன்ற 1000 குற்றச்சாட்டுகள் வருது, தினந்தோறும் ஏதாவது வருது. ஏதாவது ஒரு அரசு நிறுவனங்கள் தனியாரிடம் ஒப்படைக்கிறது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துலயும் அதானி குழுமத்திடம் ஒப்படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு 4 போர்ட்டு தான், 4 போர்ட்டுக்கு மேல ஒரே ஆள் பார்க்க கூடாது அப்படின்னு டைவர்சிபிகேஷன் இருந்ததுன்னா அந்த விதியை மாற்றி 4க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில துறைமுகங்களை அதானி குழுமத்திடம் ஒப்படைக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்தது.
ம்.
அதுவே ஒரு முறைகேடு தான் அப்படின்னு பேசினாங்க அந்த சமயத்துல. அப்ப எத்தனை விமான நிலையங்களை பார்க்க சொல்லி அவர்களிடம் கொடுத்திருக்கிறாங்க, எத்தனை துறைமுகங்களை பார்க்க சொல்லி அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, பாதுகாப்பு இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளுக்கான உரிமங்கள் எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க.
தளவாடங்கள்.
இப்படி பல்வேறு தொழில்கள்ல முக்கியமான இடங்கள் எல்லாவற்றையும் ஒரு குறிப்பிட்ட குழுமத்திடமே கொடுப்பது நாட்டின் பாதுகாப்புக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கருத்து சொல்றாங்க.
ம். ம்.
அதை அரசு காதிலேயே வாங்கல. மாறாக BJP யும் India வும் ஒன்று, BJP யும் அதானியும் ஒன்று, அதானியும் India வும் ஒன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள கொண்டு போறாங்க.
ம். ம்.
அதானி குழுமத்துக்கு சரிவுன்னா India வின் பொருளாதாரம் சரிந்துரும் அப்படின்னு ஒரு த்ரெட்டை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வராங்க.
ம். ம்.
அதன் மூலம் அதானி குழுமத்துக்கு சரிவு இல்லாமல் காப்பாற்ற வேண்டிய மாபெரும் கடமையை இந்திய மக்கள் தலையில சுமத்துறாங்க. அதெல்லாம் தான் வந்து உண்மையான ஸ்டேட்மெண்ட்ஸாக மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற உண்மை இருக்கு.
உலக அரங்கில் India வினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைப்பதற்கான முயற்சி அப்படின்லாம் போன முறையும் பேசினாங்க சார்.
அதான் அந்த மாதிரி ஒரு பேச்சை பேசுறாங்க. அது இந்திராவே India, India வே இந்திரான்னு சொன்னதே இப்ப இவங்க மாத்தி சொல்றாங்க.
ம்.
India தான் பாஜக, பாஜக தான் India, பாஜக தான் அதானி, அதானி தான் பாஜக.
ம்.
அப்படி A equal to B, B equal to C தான் A equal to சின்னு போடுறதுக்கு ரொம்ப நாளாகாது.
ம்.
அதனால India is equal to Adani அப்படின்னு கொண்டு வந்து முடிச்சிடுறாங்க.
Adani. ம்.
அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டினுடைய பொருள்.
இது தொடர்பா இன்னும் நிறைய செய்திகள் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் சார். வரக்கூடிய காலங்களையும் நிறைய பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேள்விகளுக்கு மிக தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி ராம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.